நற்பவி வணக்கம். நாகூர் கொயன் தெரு கொயன்மேடில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காங்கேய சித்தர் ஜீவசமாதியின் குரு பூஜை மூன்றாம் பாகம். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடாக இருக்கட்டும், குரு பூஜையில் கலந்து கொள்வதாக இருக்கட்டும், அனைத்துமே நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்குவது. ஒரு குரு பூஜையில் கலந்து கொண்டாலே நம்ம ஆண்டு முழுவதும் ஒரு ஜீவசமாதி சென்று வழிபடுறதுக்கான பலன் உண்டு. எப்படி வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டாலே ஒரு பூர்வ புண்ணியம் உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி குரு பூஜையில் கலந்து கொண்டு அங்கே நாம் பணிவிடை செய்வது, அதில் பங்கு பெறுவது, எல்லாம் நம்மளால் முயன்ற இயன்ற உதவிகள், நிதி உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், அனைத்தும் செய்வது அனைத்துமே நம்மளுடைய கர்ம அனைத்துமே நீக்கி நம்மளுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையையும் வளத்தையும் கொடுப்பது. இந்த ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ காங்கேய சித்தர் குரு பூஜை பார்த்திங்கன்னா ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை அன்று குரு பூஜையானது வந்தது. சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியாக இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், அதுக்கு அனைத்துமே சிறப்பு உண்டு. அந்த வகையில் இந்த குரு பூஜையும் அந்த அமாவாசை அன்றே வந்தது. அமாவாசை அன்று இடுகாட்டுக்கு இடையில் இருக்கின்ற ஆலயங்களை வழிபடுவது, ஜீவசமாதி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு.
திருச்சிற்றம்பலம். நீற்றினை
காங்கேய சித்தருடைய ஜீவசமாதி என்பது பார்த்திங்கன்னா ஒரு இடுகாட்டுக்கு மத்தியில் தான் இருக்கிறது. ஊரின் எல்லைப்புறம். பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் நாகூர் ஆண்டவர், மேல வாஞ்சூரில் இருக்கும் ரங்கையா சுவாமிகள் மூவருமே குருசிஷ்ய பாரம்பரியத்தில் வந்தவர்கள்.
நியமம் செய்து
நீங்கள் காங்கேய சித்தர் ஜீவசமாதி போனீங்கனாலே நாகூர் போயிட்டு வரலாம். நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு.
ஆற்று நீர் பூரித்து ஆட்டும்
அதே போன்று மேலுவாஞ்சூரில் இருக்கின்ற ஸ்ரீ ராமையா சுவாமிகள், ரங்கையா சுவாமிகள் அவங்க அப்படின்னு சொல்கிற அந்த சுவாமிகள் அனைவருமே மூவருமே
அந்த
சிறந்த சக்தி வாய்ந்தவர்கள். நீங்கள் நாகூர் போனீங்கனாலே ராகு பகவானால் வருகின்ற கெடு பலன்கள் அனைத்துமே நற்பலனாக மாறும்.
நாளே கொல்வான்
தொழில் சிறப்பாக இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான பலன் உண்டு.
சாற்று
அதேமாரி ரங்கையா சாமிகளுடைய ஜீவசமாதிக்கு நீங்கள் போனீங்கனாலுமே, மேலூர் போனீங்கனாலுமே, எப்படி வந்து தர்காவில் பள்ளிவாசல் எப்படி வந்து ஒரு இஸ்லாம் மதப்படி அவங்க தொழுகையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜீவசமாதி கல்லறை அமைப்பதாக இருக்கட்டும், அந்த அமைப்பு முறையில் இருக்கும்.
நாகத்ததென்று கருமயாய் வந்த
இந்துவுடைய இதில் பார்த்தீங்கன்னா லிங்கமேனி இருக்கும், லிங்க பீடம் இருக்கும். இஸ்லாமியருடைய ஜீவசமாதிக்கெலாம் போனீங்கன்னா அங்கே வந்து அவங்களுடைய முறைப்படி அந்த பச்சாடை பச்சை கலர் பட்டாடையை மேலே போத்திருப்பாங்க, சென்ட்டு பண்ணியிருப்பாங்க, மல்லிகை பூக்கள் நிறையா இருக்கும்.
கூற்றினை பூமை போலும்
அதே போன்று தான் ரங்கையா சுவாமிகளோட ஜீவசமாதியில் இருக்கும். ஆனால் சுற்று அமைப்பு இந்த பீடெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய முறைப்படியும் உள்ளே இருக்கின்ற அந்த பீடமானது இஸ்லாமிய முறைப்படி இருக்கும்.
குறுக்கை வீரத்தக நாளே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
இதில் தெரிஞ்சுக்கலாம் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் வந்தவர்கள். இந்த மூவருடைய இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க, தொழில் சிறப்பாக இருக்கும்.
ஏ
தொழிலுக்கான காரகரே பார்த்தீங்கன்னா காங்கேய சித்தர் தான்.
ஏ
ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, ஜாதகம் பார்க்குற யார் வந்தாலுமே தொழில் சிறப்பாக இருக்குன்னா காங்கேய சித்தர் வழிபாடு செய்யணும்னு சொல்கிறது நம்முடைய வழக்கம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ கூத்தேனை
அந்த வகையில் நீங்கள் காங்கேய சித்தர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலே சிறப்பு உண்டு. இப்போ எப்படி வந்து ரங்கையா சுவாமிகளுடைய மடத்தை பார்க்குறீங்க, அதே மாதிரி தான் பதினாலாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா காங்கேய சித்தருடைய ஜீவபீடம் இருந்திருக்கிறது.
கூமை பர போலோ
அப்போ வந்த புயல் அழிவில் வந்து ஏற்பட்ட சிதலமடைஞ்சது தான் எல்லாம் மண்மேடாகி அந்த ஊர் மக்கள் எல்லாமே அந்த இங்கிருந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
குறுக்கை வீரட்ட
அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் அந்த மண்ணெல்லாம் வீட்டு தேவைகளை எடுத்து பயன்படுத்த போகிறப்ப தான் இந்த லிங்கமானது வெளில வர ஆரம்பிச்சிருக்குது.
பேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ எனை எதிரிலார் முனம் என் செய்தாய்.
காங்கேய சித்தர்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. சித்தர் தேடல் உள்ளவங்க ஆன்மீக நண்பர்கள் மூலியமாக மீண்டும் அது வழிபாட்டுக்கு வந்திருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த இடம். அங்கே போனீங்கனாலே நிறைய நல்ல விஷயங்கள் உணரலாம்.
சாதே சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாம் என காதலால் உனை போதனை வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
ஜீவாந்த ஜீவகாந்த பேராற்றல் உள்ள இடம் அந்த இடம். உள்ளே போனீங்கனாலே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கருடன் வட்டமிடுவதை நம்ம பார்க்கலாம். பைரவர் மார்கழி மாத பூஜையில் வந்து சங்குநாதத்துக்கு ஏற்ப அதுவும் மூளையிடும். பைரவர் வந்து நிறைய இருக்கும், எந்த தொந்தரவும் யாரையும் பண்ணாது. நிறைய பகலில் போனீங்கன்னா நிறைய கருடன் வந்து வட்டமிடுவதை நம்ம பார்க்கலாம்.
ஆசையை அறவறுத்தார் இங்கு யாரே அம்பலத்து அருணடம் ஆடுவானே.
பருந்து கழுகு வேறு, கருடன் வேறு. ஜீவசமாதியாக இருக்கட்டும், ஆலயத்தில் இருக்கட்டும், நம்ம வழிபாடு முடித்து கொண்டு வெளியே வரும்போது கருட தரிசனம் பார்த்தாலே நம்முடைய பாவங்கள் அனைத்துமே அழிந்துவிடும். ஏன்னா கருட தரிசனத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது.
வாசனன் மலரணி குழல் மடவார் வைகலும் கலந்தழு மாலை பூசல் மாசிலா மறைபல ஓதூநாவன் வன் புருடோத்தமன் கண்டு உரைத்த
ஒவ்வொரு கிழமையிலையும் பார்க்கின்ற கருட தரிசனத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதுவும் ஜீவசமாதியை நம்ம வழிபாடு செஞ்சு கொண்டு இருக்கும்போது நம்மளை சுற்றி வட்டமிட வந்தோம்லாம் நம்முடைய பாக்கியம். அது நான் எனக்கு நிறைய தடவை காங்கேசத்தோட ஜீவசமாதியில் நடந்திருக்கிறது. நான் நிறைய சேனலில் அதையும் பற்றியும் சொல்லியிருக்கிறேன், நானும் முன்னூரில் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் காங்கேசத்தோட ஜீவசமாதி போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் நிறைய வருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குருக்களாக இருக்கிற ஒரு ஐயா பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன்.
வாசக மலர்கள் கொண்டு ஏத்த வல்லார் மலைமகள் கணைமனை அனைவர்தாமே.
அங்கே எப்போ நீங்கள் போனீங்கனாலும் பொறுமையாக அமைதியான முறையில் சாமி கும்பிட வச்சு நீங்கள் கொண்டு போகிற பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணுறதா இருக்கட்டும், அலங்காரம் பண்ணுறதா இருக்கட்டும், நல்லா செஞ்சு உங்களுக்கு பிரசாதங்கள்லாம் நீட்டாக கொடுத்து விடுவார்.
மலைமகள் கணவனை அனைவர்தாமே.
அதேமாதிரி ஐயாவுடைய அற்புதங்கள்லாம் உங்களுக்கு விளக்குவார். இது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு ஜீவசமாதி.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தனுள் ஆலிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக
இங்கே நிர்வாக அறங்காவலராக ராஜா சரவணன் இருக்கிறார். ஒரு இயற்கை ஆர்வலர், பசுமையை நிறையா மதிக்கக்கூடியவர், மரங்களை நிறைய வளர்க்க வேண்டும் என்று சொல்லுவார். சிட்டுக்குருவி மீது அலாத பிரியம் கொண்டவர். அவர் எண்ணற்ற சிட்டுக்குருவி கூடுகளை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நண்பர்கள் மூலியமாக அவரும் பார்த்திங்கன்னா அந்த நாகை மாவட்டத்தில் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காரு. அவர் பார்க்க போனீங்கனாலே, அவர் அலுவலகத்துக்கு போனீங்கனாலுமே பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி கூடு எப்பயுமே இருக்கும்.
பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
யார் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம், அதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. அதுமாதிரி பார்த்திங்கன்னா மரக்கன்றுகளை நிறைய இடங்களில் வைப்பது, சிவாலயங்களை வந்து உழவு பணி செய்வது, இதெல்லாமே அவர் தலையாக கடமையாக செஞ்சிட்ருக்காரு.
எத்தன்மையர் ஆயினும் ஈசனுக்கு அன்பர் என்றார்
எனக்கு ஒரு நல்ல சகோதரர். அவரே நான் நெருங்கிய பழகிய பிறகு சதுரகிரியாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இதே போன்ற ஜீவசமாதி வழிபாடாக இருக்கட்டும், எனக்கான அழைப்புகள் நிறைய கொடுத்துட்டே இருப்பார்.
அத்தன்மையர்தாம் நமை ஆள்பவர் என்று கொள்வார்.
வேலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார்.
சித்தம் தெளிய சிவன் அஞ்சு எழுத்து ஓதும் வாய்மை நித்தம் நியமமோ என
அப்படியாப்பட்ட ஜீவசமாதியை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதோட அபிஷேகங்கள் ஆராதனைகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜீவசமாதியானது இப்போ வந்து மறுபடியும் புனரமைக்கப்பட்டு எப்படி முன்னது இருந்தோ அதோட சிறப்பாக கட்டணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.
போற்றும் நெறியில்
இதோட எஸ்டிமேட்லாம் பார்த்திங்கன்னா பல கோடி ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க.
நின்றார்.
எப்பயுமே நம்ம வந்து ராமருக்கு உதவிய ஆஞ்சநேயர் அனுமானா இல்லாட்டினாலும் அணிலாக இருக்கணும்னு நம்ம விருப்பப்படணும்.
முடிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை
நம்மளால் முடிந்த இயன்ற பொருள் உதவியை, நிதி உதவியை இந்த ஆலயத்துக்கு நாம் செய்ய வேண்டும். ஜீவசமாதிக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய தலையாய கடமையாக கொள்ள வேண்டும். இந்த குரு பூஜையை பார்க்கின்ற நம் அனைவருடைய வாழ்வும் சிறப்பாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும். அடுத்த ஆண்டு குரு பூஜையும் ஆலயம் கட்டி முடித்தப்பட்டது ஜீவசமாதியாக புனரமைக்கப்பட்ட பிறகு என்ற கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், அனைத்துமே கலந்துன்ற பாக்கியம் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும்.
அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாலும்
காங்கி சித்தர் அருளாசியுடன் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். மேலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மொபைல் எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நிதி உதவி செய்யலாம்.
பராபரையே.
நிதி உதவி செய்யுங்கள், எங்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை அப்படி என்றால் நீங்கள் என்ன வாங்கி கொடுக்கணும்?
கருப்பற்று ஊறி பிறவாதே கணக்க பாடுற்று உழலாதே.
அது இரும்பு கம்பியாக இருக்கட்டும், சிமெண்டாக இருக்கட்டும், மணலாக இருக்கட்டும், செங்கலாக இருக்கட்டும், அல்லது லைட்டு, ஃபேன், எந்த சம்மந்தப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலுமே நீங்கள் அதை வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வில் முன்னேற்றம் உண்டுங்க.
திருப்பொருபாதத்து அனுபூதி சிறக்க பாரித்து அருள்வாயே.
ஜீவசமாதியும் ஆலயத்துக்கு செய்கின்ற ஒரு நன்கொடைகள் வந்து நம்முடைய குடும்பத்தை சுமந்து இருக்கும். ஏன் வந்து ஆலயங்களில் ஜீவசமாதியெல்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து ஊர் மக்கள் எல்லாருக்குமே நன்கொடை வசூல் பண்ணி கொடுக்குறாங்க, செய்கிறாங்க, பணம் இல்லாமலாம்.
பரப்பற்றாருக்கு உரியோனே
அங்கே போய் கோடீஸ்வரர் யாராவது ஒருத்தராவது கொடுத்தாலே அதை நிறைவேற்றி போயிடலாம்.
பரத்த பாலுக்கு அணியோனே திருக்கை சேவல் கொடியோனே
ஊர் மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும். அவங்களுடைய பொருள் உதவியும் நீங்கள் பதினோரு ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, நூற்றி ஒன்று கொடுத்தாலும் வாங்குவாங்க, ஆயிரத்தி ஒன்று கொடுத்தாலும் வாங்குவாங்க, பத்தாயிரத்தி ஒன்று கொடுத்தாலும் வாங்குவாங்க, லட்சத்தி ஒன்று கொடுத்தாலும் வாங்குவாங்க.
திருக்கை சேவல் கொடியோனே செகத்தில் சோதி பெருமாளே
இதில் எல்லாருடைய பங்குமே இருக்க வேண்டும். கடவுளுடைய அருளாசை எல்லாருக்குமே கிடைக்க வேண்டும். இந்த ஆலயம் வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். ஜீவசமாதி எல்லாருக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக தான் வசூல் பண்ணுவதே.
திருக்கை சேவல் கொடியோனே
அதுதான் அவருடைய அந்த காலத்திலேருந்து இன்று வரை ஒரு வசூல் நோட்டு போட்டு நோட்டீஸ் அடித்து வசூல் புக் அடித்து எல்லாரோட வசூல் பண்ணி என்ட்ரி பண்ணி கொடுத்து அந்த நிதி உதவியை சேர்த்து எல்லாருக்கும் இந்த ஆலயம் சொந்தம்.
செகத்தில் சோதி பெருமாளே செகத்தில் சோதி பெருமாளே.
இதில் ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் கிடையாது, எல்லோருக்குமே பங்களிப்பு உண்டுங்கிறதுக்காக தான் இந்த ஆலயோட ஆதியிலிருந்தே நம் முன்னோர்கள் அதை கடைபிடித்து வந்திருக்கிறார்கள்.
ஆயிரங்கண் உடம்பு அனைத்தும் தாங்கிலும் மாயிரும் பொறையலால் வருவதொன்று இல்லை.
அதில் நாமும் பங்கேற்பது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் தரும்.
நாயகன் விழிமணி ஒன்று ஓர் நாளுடல்
ஒரு செங்கலாவது நம்ம இருந்துட்டு போயிடணும். அந்த ஆலயத்தில் எரிகிற ஒரு பல்பாவது நம்மளுடைய பங்களிப்பாக இருக்க வேண்டும்.
நீ அணிந்திடல்
ஆலயத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுப்பது நம்ம பங்களிப்பாக இருக்க வேண்டும். ஆலயத்தில் வர்ணம் பூசுகிறார் என்றால் அதுக்கு அந்த பெயிண்ட் வாங்கி கொடுப்பது நம்மளுடைய பங்களிப்பாக இருக்க வேண்டும்.
வினையாவும் வீயுமே.
நீங்கள் அனைவருமே இதில் பங்கு பெற வேண்டும்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நற்பவி நண்பர்களாக இருக்கட்டும், சித்தர்கள் சித்தர் வழிபாடு செய்வர்களாக இருக்கட்டும், ஜீவசமாதி வழிபாடு செய்வர்களாக இருக்கட்டும், அனைவரும் காங்கி சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். அவங்களுக்காக நம்ம போகணும். ஒரு நூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வேணாலும் வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க. எல்லா உதவியுமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா எங்கள் ஆலயம் காலையில் ஆறு மணிலேருந்து நாங்கள் திறந்துருவோம். அதனால் எல்லாரும் வந்து பார்க்க வேண்டும். எல்லாரும் ஒரு ஆலயத்தை வந்து ஜீவசமாதி வழிபாடு செய்வது நல்ல ஒரு உணர்வு. பௌர்ணமி அன்றைக்கு வந்து ரொம்ப பௌர்ணமி ஜீவசமாதி.
நீங்களும் உங்கள் காலை முறையிலும் கலந்து கொள்ளுங்கள் என்று உங்கள் நண்பர்களே. பூஜையில் தங்கள் உடல்நிலை வழங்கப்படுகிறது. அனைத்துமே நம்முடைய சித்தர் ஜீவசமாதி வழிபாடு குரு பூஜையை கலந்து கொள்ளுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். என்னுடைய வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மை பெறுவீர்கள். குரு பூஜையில் கலந்து கொள்ளும் பாக்கியம் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். அனைவரும் கலந்து கொள்ளுங்க. ஜீவசமாதி இருக்கிறது. அதை நம்முடைய தலைவர் கருப்பு முறைகளை காமிக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கு உதவி புரியும். நீங்கள் வேலை இல்லாதவர்களாக இருந்தால் அந்த வேலையில் முன்னேறி அடுத்தடுத்த படியை மேற்கொண்டு மேல் மேல்நிலை அதிகாரிகள் செல்வதற்கு உதவி புரிவார். அனைவரும் ஆலயத்துக்கு வாருங்கள். சித்தரில் அருளாசிரியர் எல்லோரும் நல்லது நடக்கட்டும். நற்பவி நற்பவி நற்பவி.